சொல்லுங்க சார், சொல்லுங்க.
கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தமிழக அரசானது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதை செய்தித்தாளிலும் ஊடகங்களிலும் பார்த்தோம். அந்த அறிவிப்பானது மாப்பிள்ளையூரணி ஊராட்சி போன்ற 2-3 ஊராட்சிகளை தூத்துக்குடி மாநகராட்சியோடு இணைப்பதென்று அந்த அறிவிப்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாநகராட்சியோடு மாப்பிள்ளையூரணி ஊராட்சியை இணைப்பதற்கு நாங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். ஏனென்றால் பெரும்பாலான மக்கள் மாப்பிள்ளையூரணி கிராமத்தை சார்ந்தவர்கள் கூலி தொழில் செய்யக்கூடிய கட்டிட தொழிலும் உப்பள தொழிலும் மற்றும் மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய பணியாளர்களே அதிகமாக இருந்து வருகின்றனர். இவர்களுடைய நலன் பாதிக்கப்படும். ஏனென்றால் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் அதிகமாக பெண்கள் இங்கு பணி செய்து வருகின்றனர். அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இந்த மீனவர்களுக்கும் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வழங்கக்கூடிய அந்த இலவச குடியிருப்பு வீட்டு மனைகள் இங்கு வழங்க மறுக்கப்படும். அதே வேளையில் மாநகராட்சியோடு இணைக்கின்ற இந்த பட்சத்தில் இந்த மக்கள், ஏனென்றால் பெரும்பாலான மக்கள் புறம்போக்கு நிலங்களிலே அதிகமாக 40 விழுக்காடு மக்கள் புறம்போக்கு நிலங்களிலே குடியிருந்து வருகின்றார்கள். இந்த மக்களுக்கு வரன்முறைப்படுத்தி அந்த இடங்களுக்கு பட்டா வழங்கிவிட்டு இந்த ஏற்பாடுகளை செய்திருந்தால் அரசு எடுத்திருக்கிற முடிவுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்திருப்போம். அதே வேளையில் இது மக்களிடம் எந்த விதமான கருத்துக்களையும் கேட்காமல் மிகப்பெரிய ஊராட்சியான, அதாவது 59 குக்கிராமங்களை உள்ளடக்கி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட 48,000 2011 ஆண்டு சென்சஸ் படி 49,000 வாக்காளர்களை கொண்ட இந்த மிகப்பெரிய மாப்பிள்ளையூரணி ஊராட்சியினை இந்த மாநகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை அரசு திரும்ப மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நாங்கள் கடுமையாக போராட தயாராக உள்ளோம். இதை இணைக்க கூடாது. இது போன்ற ஊராட்சி நீங்கள் இணைத்தால் எங்கள் மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே அரசானது இதனை மறுபரிசீலனை செய்து இந்த இணைக்கின்ற திட்டத்தை கைவிடும்படி இந்த பகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சொல்லுங்க.
இந்த மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மாநகராட்சியோடு இணைப்பது தொடர்பாக இன்றைய நடந்த கிராம சபை கூட்டத்தில் எங்கள் ஒட்டுமொத்த ஜனங்களும் இங்கே இருக்கின்ற மக்களும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதன் அடிப்படையில் மாப்பிள்ளையூரணி இந்த கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அரசு செவிசாய்க்கும் என்று நம்புகிறோம். இதன் எங்களை செவிசாய்க்கவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராக உள்ளோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.